வணக்கம் புகழ்.
ஆ வணக்கம் தர்ஷன், எப்படி சுகம்?
வணக்கம் வணக்கம் ரிலாக்ஸன். எப்படி சுகம்? நீங்கள் இன்றைக்கி என்ன பயணம் போக போறீங்க?
நல்ல சுகம், நல்ல சுகம். நாங்கள் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு தற்சமயம் நுவரெலியாவை நோக்கிய பயணம்.
எங்கே போக போறீங்க முதல்? எல் ஆ ஸ்பெஷல் இந்த தேயிலை ஆராய்ச்சி நிறுவனம் இருக்காமண்ணா ஃபேக்ட்ரி.
இது இதுக்கு பழைய இந்த ஏரியா வந்து ஃபுல் தேயிலை தான்.
ஆ ஆ
தேயிலை ரப்பர் ரெண்டுமே இருக்குது. இது தேயிலை வந்து தெரியாதான் இருந்தது. மெஷின் மிக்சிங் தானே.
ஆ ஆ பார்த்தீங்கன்னா ரப்பர் மரம். அதாவது பாருங்க, கிட்ட கொண்டு போய் காட்டுறேன். அதுதான் தான் ஃபேமஸ். இதெல்லாம் என்ன மாதிரி பொருட்கள் இப்போ விலை?
இல்லைங்கள,
இதில் இப்போ என்ன மாதிரி விலை எப்படி இருக்குது?
இது ஒவ்வொரு விலையிலையும் இருக்குது. இருநூறாயிரம், முந்நூறாயிரம்.
ஆ உண்மையில பார்த்தீங்கன்னா இந்த இப்படி இடம் இப்படியான இடங்களை காண கொடுத்து வைக்கணும். ஒரு வேறு லெவல் இடம். இங்கே பாருங்க, மலையால் அது இஞ்சால மலை அங்கால மலை, மலைக்குள்ள ஒரு பெரிய ஒரு நீர்வீழ்ச்சி. அந்த நீர்வீழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ குளிக்க போகிறோம். காவியர்ஸ் welcome இந்த Jaffna Boys சேனல். நீங்கள் சேனலுக்கு புதுசுண்டா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கு ஒரு சுற்றுலாவுக்கு சுற்றுலா பயணத்தை நோக்கி முன் போய் போய்க்கு போகிறோம். அந்த சுற்றுலா பயணத்தில் பார்த்தீங்கன்னா உண்மையில் நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏற்கனவே வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், நான் சுற்றுலா பயணம் போக போகிறோம்ண்டு. அந்த சுற்றுலா பயணத்தில் பார்த்தீங்கன்னா உண்மையில் ஒரு ஃபேமிலி ஃபன்னாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, சனி ஞாயிறு திங்கக்கிழமை தான் நாங்கள் நைட் ஸ்ரீலங்கா வருவோம். பார்த்தீங்கன்னா இப்படி நாங்கள் கொழும்பு, ஹட்டன், நுவரெலியா இப்படி ஏராளமான இடங்களுக்கு நாங்கள் போக போகிறோம். இது சம்மந்தமாக வீடியோ இருக்க போது வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மகளே. வணக்கம்.
டேய் வணக்கம்.
நீங்கள் எங்கே போக போகிறீங்க?
நாங்கள் வந்துட்டு திருப்பி எடு மச்சான், என்ன காட்டி நான் சதையன்
வணக்கம் புகழ்.
பின்னி போய் இடம்டா.
எங்கே போக போகிறீங்க
நாங்கள் வந்துட்டு தற்சமயம் ஹட்டனை நோக்கிய பயணம். ஹட்டனுக்கு என்ன போகிறோம்? ஆ ட்ரிப் போகிறோம்.
கடனுக்கு வேர்க் ஷாப்புக்கு படிக்க போகிறோம்.
ஹட்டனை நோக்கிய
நீங்கள்? உங்களுடைய
கல்வி திறமையை மேல் நோக்கி கொண்டு செல்ல நாங்கள் இப்போ தற்போது சென்று கொண்டிருக்கிறோம்.
ஹட்டனா சொன்னாங்க.
வணக்கம் புகழ்.
ஆ வணக்கம் தர்ஷன், எப்படி சுகம்?
வணக்கம் வணக்கம் ரிலாக்ஸன். எப்படி சுகம்? நீங்கள் இன்றைக்கி என்ன பயணம் போக போறீங்க?
நல்ல சுகம், நல்ல சுகம். நாங்கள் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு தற்சமயம் நுவரெலியாவை நோக்கிய பயணம்.
எங்கே போக போறீங்க முதல்? எல் ஆ
நுவரெலியா நுவரெலியாவில் வந்துட்டு நிறைய இடங்கள் பார்க்க வேண்டிய காரணத்தால் வந்துட்டு பெரிய உண்மையிலே உண்மையிலே செம்ம ஃபன் எடுப்பதற்காக கிளம்பி இருக்கின்றோம்.
ஆ பெரிய ஒரு ஃபன் எடுக்க போறீங்களா அப்போ? ஆ
தரும் நீங்கள் என்ன மாதிரி இதை நல்ல சுகம் தானே?
நான் நல்ல சுகமாக இருக்கிறேன், நல்ல சுகமாக இருக்கிறேன்.
எப்படி உங்கள் லவர் வந்திருக்கா?
ஓ மாடா
மனம்
பட்டுக்கோட்டை.
இது என்ன விலை ஐயா? என்ன ஐயா? இருநூற்றம்பது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ இது
சாப்பிடுங்க.
டேய், இது எந்த இடமாடா கவினா? கவினா இது எந்த இடம்?
ஆ என்ன விழுங்கிது?
அவி இது எந்த இடமாடா?
தெரியலடா. இது ரோட் திருமுருகன் முருகண்டி முருகண்டி.
ஆ அப்போ நாங்கள் நிற்கிறது முருகண்டியோ இல்லைண்ணா? அண்ணா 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 அண்ணோய் அண்ணா, உங்களோட கொஞ்சம் கதைக்க வேணும். இது என்ன இடம் அண்ணா இது?
இதுதான் முருகண்டி. இது வந்துட்டு மக்களே மக்களே நாங்கள் வந்துட்டு இப்ப முருகண்டி முருகண்டி பிள்ளையார் ஆலயத்துக்கு வந்து
ஆ முருகண்டி.
ஹலோ ப்ரோ, ஹலோ ஹலோ ஹலோ.
மக்களே மக்களே
இந்த இடம் வந்து முருகண்டி. இங்க வந்து எல்லாரும் சாமி
முருகண்டியில சாமி கும்பிட வந்தோம். இப்படி நினைக்காதீங்க, கச்சா சாப்பிட வந்தோம்.
ஆ
முருகண்டி கச்சா முருகண்டி கச்சாமங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் இப்போ முருகண்டி கோயிலுக்கு போய் கொண்டிருக்கணும். அண்ணா வணக்கம்.
வணக்கம், என் பேர் பிரபு.
அண்ணாட பேர்? ஆ அண்ணா இந்த இடம் தானே?
ஆ தெரணிகலை.
நாங்கள் டூர் ஒன்று வந்தது.
ஆ
அப்போ இன்றைக்கு இங்கே இந்த ஸ்கூலில் தான் தாங்க தங்குறோம். இது என்ன ஸ்கூலுண்ணா?
ஸ்கூலில் வந்து கேகால் டிஸ்ட்ரிக்டில் வந்து தெரணிகல் தொகுதியில் தேதை சரஸ்வதி தமிழ் வித்யாலயம்.
ஆ நல்லா இருக்கு. நான் தேத்தனி குடிச்சோம் நாங்கள்.
அப்படியா?
தேத்தனி வேறு சூப்பராக இருக்குண்ணா. அண்ணா தேத்தனி பொறுப்போ?
அப்படியா? இல்லை, என் ஃப்ரெண்டு ஒரு ஆள் தான் வந்துட்டார்.
ஆ தேத்தனி வேறு லெவலண்ணா. வெளிநாட்டு தேயிலைண்டா சும்மா இல்லை அண்ணா. இப்போ நாங்கள் சும்மா யாழ்ப்பாணத்தில் தேயிலை ஆற்றி குடிப்போம்.
ஃப்ரெண்டு சும்மா இல்லைடா. ஆ
இஞ்சி ஏண்டா இஞ்சி குத்தி குடிப்போம்.
ஆ
ஆனால் இந்த தேயிலையில் இஞ்சி பதமாக அப்படி தேயிலை கலந்து இந்த ஸ்டார்ட் வருது.
அதே கலந்த மாதிரி தான் இருக்குது. அது வந்து இங்கே தேயிலை ஸ்பெஷலாக தான்.
தேயிலை ஸ்பெஷல்.
ஆ
இந்த தேயிலை ஆராய்ச்சி நிறுவனம் இருக்காமண்ணா ஃபேக்ட்ரி.
ஆ இது இதுக்கு பழைய இந்த ஏரியா வந்து ஃபுல் தேயிலை தான்.
ஆ ஆ
தேயிலை ரப்பர் ரெண்டுமே இருக்குது. இது தேயிலை வந்து தெரியாதான் இருந்தது. மெஷின் மிக்சிங் தானே, அதில் வந்து சூப்பராக அமையும்.
ஆ ஆ
அது ஒவ்வொரு இதை உரத்தை பொறுத்தவரையில் ஒவ்வொரு ஏரியா பொறுத்தவரையில் தேயிலை மிக்ஸ் பண்ணுறாங்க தானே.
ம்
சில இடத்துகளில் சில இடத்துகளில் மிக்சிங் இல்லை.
ம்
இயற்கையான தேயிலை வந்து
அந்த தேயிலை இப்படியான இடம்னா மலைநாட்டில் தான் உங்களுக்கு முளைக்கும் மோலண்ணா.
மழைநாடு கூட
மலைநாடுலாம் சூப்பர் இடம் தான். ஆனால் அந்த ம இந்த மழை மழை வந்தால் தான் கொஞ்சம் கிடைச்சலும்
மழை வந்து சிக்கல். ஆனால் அப்படின்னு சொல்லல, ரெண்டுமே மலைநாட்டுக்கு ஸ்ரீலங்காவில் இந்த ஏரியா தான் கூடுதலாக அழகாக மழை வீழ்ச்சி வர பிரதேசம்.
மழை வச்சு போடுறது. ஆனால் உண்மையில் நின்று பார்க்க நல்லா இருக்கணும் அந்த இடங்க. பனியும் இருக்க அந்த என்னென்னு சொல்ல வெளிநாட்டில் நிற்கிற ஃபீல் வருது.
ஆ உங்களுக்கு இது வித்தியாசமாக இருக்குது, எங்களுக்கு அங்கிட்ட தான் வித்தியாசமாக இருக்குது. ஒரு ஊர் பக்கத்து வந்தால் நல்லா வந்திருக்கோம்.
ஆ
அங்கே உள்ள கிளைமேட் எங்கள் கிளைமேட் வித்தியாசம் இருக்குது.
ம்
அப்போ பிரச்சனை இல்லை. இங்கே வந்து இப்போ என்ஜாய் பண்ணி தான் வந்திருக்கீங்க இல்லையா?
இந்த அது சார்.
நிறைய பிளேஸுகள் இருக்குது, போய் சுற்றி பார்க்கலாம்.
ம் நான் சுற்றி பார்த்துக்கொள்கிறோம்.
சுற்றி பார்த்தா ஓகே.
அதாவது பார்த்துக்கொள்ளுங்க ஏரியாவை. நாங்கள் இப்போ நிற்கிறது ஒரு மலைநாட்டு பிரதேசம். கண்டியில் தான் நாங்கள் இப்போ ஒரு இதில் தான் நாங்கள் இப்போ நிற்கிறோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு வேறு லெவல் இடம் ஒன்று. இடத்தை பார்த்து பார்த்தீங்கன்னா சுற்ற வர எல்லாமே மலைநாட்டு இடம்தான். மலை பகுதியண்டா சொல்லி வேலையில் தெரியும் தானே. மேடு பள்ளங்கள் என்று தான் இடங்கள் இருக்கும். உண்மையில் வேறு லெவல் இடங்கள்லாம் பார்த்துக்கொள்ளுங்க. இடமெண்டா சொல்லி வேலையெல்லாம் அங்கே பார்த்தீங்கன்னா உண்மையில் வேறு லெவல் இடங்கள். தேயிலை கூட இங்கே தான் முளைக்கிறது. அந்த தேயிலை ஃபேக்ட்ரியெல்லாம் இருக்குதான். நான் உங்களுக்கு ஆற்றலை காட்ட காட்டிக்கொள்கிறேன். இடங்களை பார்த்தீங்கன்னா உண்மையில் என்னென்னு சொல்கிறது, பனி பனியும் இங்கே பார்த்தீங்கன்னா கூட என்னென்னு சொல்கிறது, இந்த மேகத்தோடு ஒன்றிணைந்து மரங்களோட பார்த்தீங்கன்னா அந்த கூடி இருக்கிற நிலை ஒன்று காணப்படுது. பார்த்தீங்கன்னா ரப்பர் மரம். அதாவது பாருங்க, கிட்ட கொண்டு போய் காட்டுறேன். இந்த இடத்த பார்த்துக்கொள்ளுங்க. உண்மையில் வேறு லெவலில் இருக்குது. அதாவது பிரதேசத்தை பார்த்துக்கொள்ளுங்க. என்னென்னு சொல்கிறது, மேலநாட்டு பிரதேசம் உண்மையில் வேறு லெவலில் இருக்குது. அங்கே உண்மையில் பாருங்க, உண்மையில் இடங்களை பார்த்தீங்கன்னா உண்மையில் மலைநாட்டு பிரதேசம் வேறு லெவலில் இருக்குது. இனி இப்படி பிரதேசங்கள் காண கிடையாது. உண்மையில் பார்த்துக்கொள்ளுங்க. உண்மையில் என்னென்னு சொல்கிறது, ஒரு வெளிநாட்டில் நிற்கிற ஒரு ஃபீல் ஒன்று ஏற்படுது. உண்மையில் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் பிரதேசம்.
ஹலோ வியூவர்ஸ், நாங்கள் வந்திருக்கோம் எங்கேண்டா? ஹலோ வியூவர்ஸ், இங்கே பாருங்க, கலர் கலரா பெண்கள் சோற்று வாங்கி.
உண்மையில் பார்த்தீங்கன்னா மக்களே, அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கு ஒரு நீர்வீழ்ச்சியில் தான் வந்து நிற்கிறோம். அங்கே பாருங்க, நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். நீர்வீழ்ச்சியில் நாங்கள் இப்போ நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தான் நாங்கள் இப்போ இன்றைக்கு சரி இப்போ சரியாக பதினொன்றரை இந்த இடத்துல நாங்கள் இப்போ குளிக்க போகிறோம். பாருங்கள் நீர்வீழ்ச்சியை என்னென்னு சொல்லிட்டு சூம் பண்ணி காட்டிக்கொள்கிறேன்.
மேலே மேலே இருந்து பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே அருவி ஓடிக்கொண்டு வந்து இதுக்கால பார்த்தீங்கன்னா உண்மையில் வேறு லெவலில் இருக்குது. இடத்த பார்த்துக்கொள்ளுங்க, உண்மையில் வேறு லெவலில் இருக்குது. இங்கே அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ கடலில் குளிக்கிறதுக்காண்டி ஒரு பெரிய ஒரு என்னென்னு சொல்கிறது ஒரு மலை பக்கத்து மலை பகுதி ஒரு காட்டு பகுதின்னு சொல்லலாம். இடங்களை பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ இதால் நடந்து போய் கொண்டிருக்கிறோம். பெரிய நீ நீர்வீழ்ச்சி, அந்த நீர்வீழ்ச்சிக்கு நாங்கள் குளிக்கிறதுக்காக போய் கொண்டிருக்கோம். உண்மையில் வேறு லெவலில் இருக்க போகுது, சமாதானம் இருக்க போகுது வீடியோ. அங்கே பாருங்கள், உண்மையில் உண்மையில் ஒரு வேறு லெவல். உண்மையில் பார்த்தீங்கன்னா ஒரு வேறு லெவல் இடம். இங்கே பார்த்துக்கொள்ளுங்க, என்னென்ன ஒரு ஒரு வேறு லெவல் இடம். உண்மை இடத்தை பார்க்கவே உண்மையில் ஒரு என்னென்னு சொல்கிறது ஒரு உண்மையில் பார்த்தீங்கன்னா இந்த இப்படி இடம் இப்படியான இடங்களை காண கொடுத்து வைக்கணும். ஒரு வேறு லெவல் இடம். இங்கே பாருங்க, மலையால் அது இஞ்சால மலை அங்கால மலை, மலைக்குள்ளே ஒரு பெரிய ஒரு நீர்வீழ்ச்சி. அந்த நீர்வீழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ குளிக்க போகிறோம். பார்த்தீங்க உண்மையில் ஒரு வேறு லெவல் பிரதேசம் உண்டு. இடத்தை பார்த்துக்கொண்டீங்கன்னா இடம் உண்மையில் ஒரு என்னென்னு சொல்கிறது ஒரு வேறு லெவல் இடம் உண்டு. இப்படி இடத்தை நீங்கள் கண்டே இருக்க மாட்டீங்க. நாங்கள் அருவிக்கிட்டே நாங்கள் பண்ணிக்கிறோம். இடத்தை பார்த்துக்கொள்ளுங்க. அந்தும் வெட்டக்காரன்
கொள்வாரான் ஒழுங்கா நில்லு.
ஏய் மழை வருதுடா, மழை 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 மழை. இதில் பார்த்தீங்கன்னா ஏராளமான உள்ளூர் உற்பத்தி பொருட்கள் தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உண்மையில் என்னென்னா
வேணும் வேணும் வேணும். ஐயோ ஐயோ,
அண்ணா இது எந்த இடம் அண்ணா?
இது முருகண்டி தம்பி.
முருகண்டி.
லைவ் போடுறீங்க?
என்னண்ணா
லைவ் இல்லையே,
லைவ் இல்லைண்ணா, இது யூடியூப்.
என்ன சுற்றி சுற்றி எடுக்கிற? என்னைய வச்சு அடிக்க போறியா?
ஐயா வணக்கம். ஐயா என்ன பேர்?
ஆ ஐயா பேர் சவம்.
ஐயா என்ன பேர்? ஆ தவம்.
ம் ஆ
எந்த இடம்? முருவண்டியா? ஆ முருவண்டியில் கஜான் தான் ஃபேமஸும் ஐயா.
அதுதான் தான் ஃபேமஸ்.
முருவண்டியில் இல்லை கஜான் தான் ஃபேமஸ். இதெல்லாம் என்ன மாதிரி பொருட்கள் இப்போ விலை?
இல்லைங்கள
இதில் இப்போ என்ன மாதிரி விலை எப்படி இருக்குது?
இது ஒவ்வொரு விலையிலையும் இருக்குது. இருநூறாயிரம் முந்நூறாயிரம்.
ஆ ஐயாண்ட கடை தானோ?
வாடகை கடை.
வாடகை எவ்வளோ ஐயா வாடகை?
வாடகை மலிவு தான்.
ம் ஆ
எடுங்க.
முருவண்டி கஜான் ஃபேமஸ் தானே. வா கொஞ்சம் பார்த்து கொடுத்துருங்க.
காட்டு.
வா கொஞ்சம்
இங்கே காசு வேணாம், நூறா.
வா கொஞ்சம் காசு பார்த்து கொடுத்துருங்க.
தங்கச்சி வாங்க.